Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் முரட்டாட்டமான இருதயம் என்கிற தலைப்பின் அடிப்படையில சில காரியங்களை கர்த்தர் நம்மளிடத்துல பேசி கொண்டிருக்காரு. ஏன்னா நம்ம பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தர் நம்மள சுத்தமா இருக்கிற இருதயத்தை தான் ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்மள நம்மளையும் அறியாம நம்ம செய்கிற காரியங்களை கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். அவர் பேசி கொண்டிருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல சவுல் செய்த காரியங்களை வைத்து ஆண்டவர் நம்மோடு அநேக காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு காரியத்தை வசனத்தை வாசிக்கலாமா? பத்தொன்பதாவது வசனம், ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனம். இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான். சாமுவேல் சவுலை குறித்து சவுலை பார்த்து கேட்கிற ஒரு காரியம். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க கொள்ளையின் மேல ஏன் உங்களுடைய கண்கள் போனது அப்படின்னா, இச்சை, முரட்டாட்டமான இருதயம் இருந்ததுன்னா முதலாவது என்ன பார்த்தோம்? கீழ்ப்படியாம இருக்கும், கர்த்தருடைய சொல்ல கேட்க மாட்டோம். ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? நமக்குள்ள என்னென்ன காரியங்கள் வரும்னு சொல்லி இருக்குது. அவபக்தி வரும். ஆண்டவர் ஆண்டவரை வந்து நம்மளுடைய சொந்த ஆண்டவரா நம்ம நினைக்க மாட்டோம். மூன்றாவது நபரை தான் நம்ம நினைப்போம். பொய் சொல்ல ஆரம்பிப்போம், மறைக்க ஆரம்பிப்போம். இந்த காரியங்களை நம்ம பார்த்தோம்ல. இப்போ நீங்க பாருங்களேன், ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நம்மளுடைய கொள்ளையின் மேல் பறந்து, அவருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன? அப்படின்னா அந்த இச்சை தன்னுடைய இருதயத்துல வந்த உடனே தான் செய்கிறது தவறு, இதை கர்த்தர் அருவருக்கிறார் என்பது கூட தெரியாமல் அவன் காரியங்களை செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய காரியம் உன்னையும் அறியாமல் ஒரு பொருளின் மேல, ஒரு காரியத்தின் மேல இச்சை வருமானால், ஆசை வருமானால். இச்சை சொன்னா நிறைய பேருக்கு குத்துறதா இருக்கு, நான்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறீங்க. அந்த இச்சையை நான் ஈஸியா புரிகிற மாதிரி சொல்றேனே, ஆசை இருக்குமானால் நமக்குள்ளே முரட்டாட்டமான இருதயம் இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த ஆசை நம்ம இருதயத்துல வரும்போது கர்த்தருடைய வார்த்தையும் கேட்க முடியாது, கர்த்தருடைய சொல்லுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அந்த பயத்தையும் அந்த முதன்மைத்துவத்தையும் நம்ம இழந்து போகிறோம். சோ நம்மளையும் அறியாம நமக்குள்ள இச்சை இருக்குமானால் இந்த காரியங்களை செய்யும். அப்ப நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே என்னையும் அறியாமல் சவுல் எப்படி கொழுமையானவர்களை பார்த்தவுடன் அவனுடைய கண் அதன் மேலே இச்சிக்க ஆரம்பித்ததோ, ஆசைப்பட ஆரம்பித்ததோ, அது போல நீர் வேண்டான்னு சொன்னது மேல எனக்குள்ள இருக்கிற கண்ணு, என்னையும் அறியாமல எனக்குள்ள இருக்கிற ஆசை. சில பேரை பாருங்களேன், இந்த வண்டி வேண்டான்னு சொல்லுவார் ஆண்டவர், வேண்டாப்பா உன் பிள்ளைக்கு இதை வாங்கி கொடுக்காத. ஆனாலும் ஒரு ஆசை, ஓட்டி பார்ப்போமே, வாங்கித்தான் பார்ப்போமே, செஞ்சுதான் பார்ப்போமே, என்ன நடக்குதுன்னா ஒரு லிமிட் வச்சுக்கிறேன், அந்த லிமிட்டை தாண்டி நான் இந்த தப்பை பண்ண மாட்டேன். ஊரை ஏமாத்துறீங்க, லிமிட் லிமிட்னு சொல்வீங்க, ஆசை தானா வரும், உங்களை அறியாம அதுக்கு அடிமையா போயிடுவீங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இச்சிக்கிற இருதயமா இருந்தால் அது முரட்டாட்டமான இருதயத்தை கொண்டு இருக்கிறதா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியத்தின் மேல எங்களுடைய கண்கள் போகக்கூடாது, எங்களுடைய ஆசை போகக்கூடாது, எங்களுடைய கண்கள் அதன் மேல பறக்கக்கூடாது, எங்களுடைய கைகள் அதன் மேல வைக்கப்படக்கூடாது. எங்களை நீங்க மன்னிங்க, எங்களை நீங்க மாற்றுங்க, எங்களை நீங்க கழுவுங்க, எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாமா? என்னங்க சிரிக்கிறீங்க? எப்ப பாரு இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஆனா உண்மையிலே சொல்றேங்க, கர்த்தர் சொல்றதை நான் சொல்லலைன்னா நான் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். என்னையும் ஆண்டவர் நிறைய காரியங்கள்ல மாற்றி கொண்டிருக்கிறார், உங்களையும் அவர் மாற்றி கொண்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, எங்களையும் அறியாமல் எங்களுக்குள்ள இருக்கிற ஆசைகள் ஆண்டவரே நிராசைகளாய் போவதாக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, எங்களுக்குள்ளே ஏதாவது ஆசைகள் இருக்குமானால் அது உமக்கேற்றவைகளாய் உம்மை பிரியப்படுத்துகிறவைகளாய் அவைகள் இருக்கணும். ஆண்டவரே, நீர் எங்களை அப்படி மாற்றுவீராக. உமக்கு பிரியமில்லாத காரியங்களிலே எங்களுடைய ஆசைகள் இருக்காதபடிக்கு, எங்களுடைய ஆசைகள் படராதபடிக்கு, எங்களுடைய ஆசைகள் மென்மேலும் வளராதபடிக்கு என் கர்த்தர் தடுத்து நிறுத்துவீராக. அதை ஆண்டவர் வேரோடு சுட்டெரிப்பீராக இயேசுவின் நாமத்தினால. ஓ thank you Jesus, thank you master. நான் இப்பொழுது பார்க்கிறேன், ஒரு சகோதரி என்னோடு இணைந்து நீங்க ஜெபிக்கிறீங்க. ஆண்டவரே எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இதுல இருந்து விமோச்சனம் வேணும்னு சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, பல மணி நேரம் அந்நிய பாஷையில நீங்க ஜெபிங்க, அக்கினி அபிஷேகத்தை கேளுங்க, கர்த்தர் சுட்டெரிக்கிறத நீங்க பாப்பீங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத இச்சைகள், ஆசைகள் எவைகள் எவைகள் மறைந்து மறைந்திருக்கிறதோ அவைகளை எல்லாம் கர்த்தர் சுட்டெரிக்கிறத நீங்க பாப்பீங்க. கர்த்தர் விடுதலை கொடுக்கிறத நீங்க பாப்பீங்க. ஆண்டவரே எங்களையும் பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் எங்களுக்கு வேண்டாம். உமக்கு பிரியமில்லாத எந்த பொருட்களின் மேல எங்களுடைய ஆசைகள் வேண்டாம் ஆண்டவரே. எங்களுடைய கண்களுக்கு களிக்கண் போடுவீராக ஆண்டவரே. அந்த ஆசை என்கிற வார்த்தை வேணாம்ப்பா. கர்த்தருடைய சித்தம் மட்டும் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.